திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விஸ்வாவசு ஆண்டு ஆடித்திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்து செவ்வாய்க்கிழமை, பதினொன்றாம் வளர்பிறை நண்பகல் ஒரு மணி வரை, கேட்டை விண்மீன் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறத்துப்பால் இனியவை கூறல் அதிகாரம் குறள் தொண்ணூற்றி ஒன்று. இன்சொலால் ஈரம் மலை படிரிளவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலா வெண்மதி திண்டு தேவன்குடி அண்ணலா நேருடை அடிகள் வேடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூரா ஆகிய வைத்தீஸ்வரன் கோயில் ஆறாம் திருமுறை. ஆண்டானை அடியேனை ஆளாக்கொண்டு அடியோடு முடிய என்மால் அறியாவண்ணம் நின்றானை நெடுங்களமா நகரான் தன்னை நேமிவான் படையாள் திகழ் உறவோ நாகம் கிண்டானை கேதாரமேவினானை கேடலியே கிளர் உரிவான் அறவோடு என்பு உண்டானை உள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள், காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு பராய்த்துறை, திரு குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொழி வடிவ கேட்டை விண்மீன். முதலாம் திருமுறை. பக்கம் வாழைப்பாயணியோடு பலவிந்தேன் கொக்கின் கோட்டுப் பைங்கனி துங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டு ஓர் அனல் ஏந்தும் நக்கன் மேய நன்னகர் போலும் நமராங்கால். சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவிடமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பது. தெளிவு உயிர்க்கு அரண் விளக்குதல் மயக்கு அவன் திரோபவிக்குதல் தேகம் விழிவையுற்றல் சங்காரம் இங்கு இதாகிதம் மேவுதல் திதி தோற்ற முன் சிருட்டி ஏழ் அம்பை நோதலின் உனையும் பிறரையும் நாடி தளர்வதும் மகிழ்வதும் அமைந்து உள்ளமே சம்புவை மறந்தாயே. பதிற்றுப்பத்தந்தாதி பாடல் இருபத்தி இரண்டு. கொல்லேனைந்தெழுத்து ஓதி குணம் நிறைந்த அடியார்கள் கூட்டம் சேர்ந்து தல்லேன் பொய் பொறாமைகளை தடுமாற்றால் நாளும் தனியா மோகம் உள்ளேன் செந்தமிழ் மறைகள் மேன்மை மிகு உணர்வாலே தினமும் கூறி பல்லமடை ஒத்து உருகேன் சாந்தலிங்கர் குருபரனே பணிந்தேன் தஞ்சம்.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேம்பட்டு விளங்க இறையுருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ராசேசு சௌந்தர்யா, வணிகவியல் ரமேசின் தோழன், ஸ்வேதாவின் அண்ணன், மாதுலா, கணிப்பொறித்துறை திலகா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போர் பகை கலக உணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடனும் ஒற்றுமையுடனும் மன அமைதியுடனும் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று கலியார் கோட்புலி நாயனார் குருபூசை நிகழ்வுகள் நம்முடைய ஆதீனத்திலும் பேரூராதீன நிகழ்வாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து கொள்ளும் அன்பர்கள் கட்டளைதார் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.